வணக்கம். மாலை நேரத்துல தவிர்க்க வேண்டிய ஆரோக்கியமற்ற நொறுக்கு தீனிகளை பத்தி பார்க்கலாம். காலை, மதியம், இரவு உணவுகளை விட பல நேரங்கள்ல உடல் எடை அதிகரிக்க காரணமா இருக்கிறது நீங்க சாப்பிட்ற இடைவேளை உணவுகள் தான். நண்பகல், மாலை வேளைகள்ல நீங்க சாப்பிட்ற பஜ்ஜி, போண்டா, சமோசா, முட்டை பப்ஸ் இதெல்லாம் அதிக கலோரிகள் இருக்கு. கலோரிகள் அதிகமா இருக்கிறத சாப்பிட்ட வாட்டி எந்த வேலையும் செய்யாம நாம உடனடியா உக்காந்து வேலை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிடுறோம். இதனால அந்த கலோரிகள் கரைக்கப்படாம கொழுப்பா மாறி உடல் எடையை அதிகரிக்க செய்யுது. இடைவேளைகள்ல நீங்க கட்டாயம் தவிர்க்க வேண்டிய நொறுக்கு தீனியோட உணவுகளை பத்தி பார்க்கலாம். சமோசா. டீ காஃபியோட நம்ம மிகவும் விருப்பமானது விரும்பும் உணவு என்னன்னு பார்த்தோம்னா சமோசா. சராசரியா நீங்க சாப்பிட்ற ஒரு சமோசாவுல இருநூறு டு இருநூத்தி ஐம்பது கலோரிகள் இருக்கு. ஓரிரு சமோசாவுல அரை நாள்களும் தேவையான கலோரிகள் சேர்ந்துடுது. இதன் விளைவாதான் தொப்பை ஏற ஆரம்பிச்சிருது. கச்சோரி. எண்ணெய் அதிகமா சேர்த்து சமைக்கப்படுற கச்சோரிய நீங்க முற்றிலுமா தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. எண்ணெயில வறுத்த எந்த உணவா இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு மாலை வேளையில தவிர்ச்சிடுங்க. வடை, பஜ்ஜி. டீ காஃபியோட உடன் பிறவா சகோதரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஜ்ஜியும் போண்டா வடையும். பெரும்பாலும் வேலைக்கு போறவங்க ஆண்கள் தான் இதை அதிகமா சாப்பிடுவாங்க. ஜிலேபி. சிலர் மட்டும்தான் இடைவெளியில ஜிலேபி, ஜாங்கிரி இந்த மாதிரி இனிப்பு உணவுகளை சாப்பிட்டுட்டு வருவாங்க. இது உடல்ல இருக்கிற கொழுப்பு மட்டும் இல்லாம சர்க்கரையும் அதிகமா சேர காரணியா அமையுது. வடாபாவ். மைதா, எண்ணெய், வறுத்த உணவு இது மூணுமே உடல் கொழுப்பும் சர்க்கரையும் அதிகரிக்கக்கூடியது. மூணு இந்த மூணுமே வந்து இதுல இருக்கு. இத கண்ணை மூடிக்கிட்டு தவிர்ச்சிடுறது நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. சேவா பூந்தி. இது கூடவா குடலுக்கு கேடு அப்படின்னு கேட்கலாம். அளவு அளவா இருக்கிற வரையும் எல்லாத்துமே அமிர்தம்தான். அளவு மீறும் போதுதான் அது பிரச்சனை வந்து உடலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருது.
பானிபூரி. பானிபூரியில இருக்கிற பிரச்சனையே விற்கப்படுற இடம்தான். இந்தியாவுல சுகாதாரமற்ற இடைவேளை உணவு தான் இது. வீட்டுல சமைச்சு சாப்பிட்றது பெரிதா உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தராது. சாலை ஓர கடைகள்ல தொடர்ந்து இதை சாப்பிட்றது உடலுக்கு கேடுதான். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.